கட்சியோட மாவட்ட நகர கிளை நிர்வாகிகளே, இந்த வக்ஃப் போர்டு திருத்த சட்டத்தை கண்டித்து திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் போளூரில் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நகர தலைவர் சகோதரர் அப்துல் பாஷா அவர்களை தலைமையேற்று நடத்துமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, போளூர் நகர பொதுமக்களே, மத்திய அரசில் ஆளக்கூடிய பாஜக இஸ்லாமிய மக்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய வகையில் வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை வஞ்சிக்கக்கூடிய வகையில் சட்டம் இயற்ற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அவல நிலையை பொதுமக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் வருக வருகவென வரவேற்றவனாக வரவேற்புரையை மாவட்ட துணைத் தலைவர், துணை செயலாளர் ஜின்னா அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன்.
போளூர் மாநகரத்தில் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து நடைபெற இருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நகர தலைவர் அஸ்கர் பாஷா அவர்களே, முன்னிலை வகிக்கும் மாவட்டத்துடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் ரஹீம் பாய் அவர்களே, நம்முடைய திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்தின் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட பொருளாளர் அருமை சகோதரர் யூனிஸ் பாஷா அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் அன்பு அண்ணன் அப்துல் ஹமீத் அவர்களே, வேலூர் மண்டலத்துடைய ஊடக பிரிவு மண்டல செயலாளர் அன்பு சகோதரர் தமீம் பாஷா அவர்களே, இந்த கண்டன உரை ஆற்ற இருக்கக்கூடிய சகோதரர் வெற்றி செல்வன் அவர்களே, விடுதலை விசிகே விடுதலை சிறுத்தை மாநில துணை செயலாளர் அருமை அண்ணன் வழக்கறிஞர் நாகராஜ் அவர்களே மற்றும் நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற போளூர் நகர மனிதநேய மக்கள் கட்சியின் நகர செயலாளர் அன்பு சகோதரர் தஜ்மல் அவர்களே, இந்த நடைபெற இருக்கின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு பங்கேற்றுள்ள திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்து கலந்து கொண்ட நம்முடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் போளூர் நகரத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த கண்டன உரை ஆற்ற இருக்கின்ற நம்முடைய மாநில தலைமை கழக பேச்சாளர் அருமை சகோதரர் குர்ஷித் ஹுசேன் அவர்கள் கண்டன உரை இறுதியாக ஆற்றுவார் என்பதை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.